Twitter தளத்தில் Warship Design Bureau of India நூறாவது டிசைனை இந்திய கடற்படைக்கு கொடுத்துருக்கிறதா ஒரு செலிப்ரேஷன் போஸ்ட்டை நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. இதில் என்ன பெரிய விஷயம் இருக்குது, வழக்கமாக நடக்கிற ஒன்று தானே அப்படின்னு சொல்லி நம்ம இதை கடந்து போயிட முடியாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வெளியாக இருக்கக்கூடிய டிசைனின் மூலமாக நமக்கு தெரிய வந்திருக்கிறது, இந்த அடுத்த ஜென்ரேஷன் ஆஃப் டிஸ்ட்ராயர் போர்க்கப்பலில் நூற்றி நாற்பத்தி நாலு விஎல்எஸ் இருக்குது. இதில் இருக்கிற விஎல்எஸோட எண்ணிக்கையை நம்ம பார்த்தோமானால் உலகத்திலேயே மிக மிக அதிக ஏவுகணைகளை கொண்ட ஒரு டெஸ்ட்ராயர் போர்க்கப்பல் இந்தியாவோட இந்த நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வார்ஷிப்பாக தான் இருக்கும். அது எப்படின்றதான் இன்னைக்கான காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam T P Defence. முதல்ல விஎல்எஸ்னா என்ன அப்படின்றது தெரியாதவங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இந்த விஎல்எஸ் அப்படின்றது வார்ஷிப்பில் இருக்கக்கூடிய ஒரு வெர்டிக்கல் லான்ச் டியூப். இந்த டியூப்ல தான் நம்ம ஏவுகணைகளை ஸ்டோர் பண்ணி வைப்போம். சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் ஏவுகணைகள், சர்ஃபேஸ் டு ஏர் ஏவுகணைகள்னு சொல்லி எல்லா ஏவுகணைகளையும் இந்த விஎல்எஸ் அப்படின்ற மாடியூலில் தான் ஸ்டோர் பண்ணி வைப்போம். இதற்கு முன்னாடி விஎல்எஸ்க்கு பதிலாக போர்க்கப்பல்களில் சைடில் ஸ்லாண்டிங்காக நம்ம ஏவுகணைகளை ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம். ஒரு குறிப்பிட்ட ஆங்கிளில் ஸ்டோர் பண்ணியிருப்போம். அதுலேருந்து பிரம்மோஸை லான்ச் பண்ணுற மாதிரியோ இல்லை இதர அதர் ஆன்டிஷிப் க்ரூஸ் மிசைல்ஸை லான்ச் பண்ணுற மாதிரியோ நம்ம டிசைன் பண்ணி வச்சுருப்போம். பட் மாடர்ன் வார்ஷிப்பில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வெர்டிக்கலாக கப்பலோட ஹல்லுக்குள்ளே நம்ம அந்த ஏவுகணைகளை ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். இதுதான் விஎல்எஸ் அப்படின்னு சொல்லுவோம். இன்னைக்கு தேதிக்கு இந்தியன் வார்ஷிப்பில் இருக்கக்கூடிய பெஞ்ச் மார்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெஸ்ட்ராயர் கேட்டகரி ஆஃப் வார்ஷிப்பில் பதினாறு சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் டார்கெட்ஸ் அடிக்கிறதுக்கு பிரம்மோஸ் ஏவுகணையோட விஎல்எஸ் இருக்கும். முப்பத்தி ரெண்டு ஆன்டி ஏர் ரோலுக்காண்டி பராக் எயிட்டோட விஎல்எஸ் இருக்கும். ஸோ முப்பத்தி இரண்டு இன்டூ பதினாறு இது டெஸ்ட்ராயர் போர்க்கப்பல்களில் இருக்கிற விஎல்எஸ் மாடியூல். அப்படியே ஃப்ரிகேட்டுக்கு வந்தோம்னா முப்பத்தி ரெண்டு வெர்டிக்கல் லான்ச் டியூப் ஏருக்கு, ஆன்டி ஏர் ரோலுக்கு. அதே மாதிரி பதினாறு இருக்கிற இடத்துல எட்டு விஎல்எஸ் தான் இருக்கும் பிரம்மோஸ்க்கு. ஃப்ரிகேட்டோட சைஸ் சின்னது அப்படின்றதுனால பதினாறுக்கு பதிலாக எட்டு பிரம்மோஸ் தான் அதில் இருக்கும். மற்றபடி ஆன்டி சம்மரின் ரோலுக்காண்டி ராக்கெட்ஸ் இருக்கும், அப்புறம் டோபிடோஸ் லான்ச் டியூப் இருக்கும். இதெல்லாம் வந்து காமனாக இருக்கிற ஒரு விஷயம்தான். ஸோ சைஸை பொறுத்து டெஸ்ட்ராயருக்கும் ஃப்ரிகேட்டுக்கும் இருக்கிற மேஜர் வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினாறு பிரம்மோஸ் இருக்கிற இடத்துல இங்கே எட்டு பிரம்மோஸ் இருக்கும், அவ்வளோதான். இதுதான் இன்னைக்கு தேதிக்கு இந்திய கடற்படையில் இருக்கிற பெஞ்ச் மார்க். இதை யூஎஸ் நேவியோடையோ இல்லை சைனீஸ் நேவியோடையோ கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, யூஎஸோட ஆர்லி பர்க் டெஸ்ட்ராயர்ஸில் தொண்ணூற்றி ஆறு விஎல்எஸ் இருக்கும், நைன்டி சிக்ஸ் விஎல்எஸ். அது போக சீனர்களோட கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட டைப் ஃபிஃப்டி ஃபைவ்ல கிட்டத்தட்ட நூற்றி பன்னிரெண்டு விஎல்எஸ் இருக்கும், வெர்டிக்கல் லான்ச் டியூப்ஸ் இருக்கும். இதில் சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் ரோலுக்கும் ஆன்டி ஏர் ரோலுக்கும் அவங்க ஏவுகணைகளை ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க.
நம்மளோட விஎல்எஸ் டியூப்ஸை கம்பேர் பண்ணுறப்ப இரண்டு மூன்று மடங்கு அதிகமாக அமெரிக்கா கிட்டையும் சீனா கிட்டையும் விஎல்எஸ் டியூப்ஸ் இருக்குது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சிம்பிள். நம்மளோட ஏரியா ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றது இதற்கு முன்னாடி நம்மளோட பாலிசியின் படி ரொம்ப கம்மி. அதாவது நம்மளோட கரையிலிருந்து ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் நாட்டிக்கல் மைல் தூரம் வரைக்கும் தான் நம்மளோட ஏரியா ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி. அந்த இடத்துக்குள்ள மட்டும்தான் நம்மளோட இந்தியன் டெஸ்ட்ராயர்ஸ் ஆர் ஃப்ரிகேட்ஸ் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அமெரிக்காவோட டெஸ்ட்ராயர்ஸோ இல்லை சைனாவோட டெஸ்ட்ராயரோ அப்படி கிடையாது. சவுத் சைனா சீயை தாண்டி சீனா அவங்களோட பவரை ப்ரொஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி அமெரிக்கா உலகம் முழுக்க அவங்களோட வார்ஷிப்ஸை அனுப்பி பவரை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போது கண்டினியூஸாக அவங்க கடலில் இருக்கணும் அண்ட் கண்டினியூஸாக ஒரு காம்பேட் ஜோனில் தொடர்ந்து மூணு மாதம் சண்டை போடணும் அப்படின்னா அதற்கு போதுமான அளவுக்கு விஎல்எஸ் அவங்க எடுத்துகிட்டு போய் தான் ஆகணும். அவங்க நடு இடத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற தருணத்தில் ராக்கெட்ஸ் தீர்ந்து போயிருச்சு, ஒரு மிசைல்ஸ் தீர்ந்து போயிருச்சு அப்படின்னு சொல்லி கரைக்கு வந்து அவங்க மிசைல்ஸை லோட் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க உலகத்தில் வேறு மூலையிலேருந்து வார்ஷிப்ஸ் அனுப்புகிறாங்க இன்னொரு மூலைக்கு. அப்போ வந்துட்டு வந்துட்டுலாம் போக முடியாது இல்லையா? அதனால தான் அவங்க டிசைன் பண்ணுறப்பயே தொண்ணூத்தாறு விஎல்எஸ், நூற்றி பன்னெண்டு விஎல்எஸ் அப்படின்னு சொல்லி இதை மைண்டில் வச்சு டிசைன் பண்ணுறாங்க. அவங்களோட பவர் ப்ரொஜெக்ஷன் வந்து அவங்களோட ஹோம் போர்ட், அதாவது அவங்களோட மெயின்லேண்ட்லேருந்து ரொம்ப தூரம் தள்ளி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதற்கேற்ற மாதிரி அதிகப்படியான ஏவுகணைகளை எடுத்துகிட்டு போவாங்க. இப்போது அந்த கான்செப்ட் படி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு இடத்துல சண்டை போடுறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாகிஸ்தானுக்கு எதிராக சண்டை போடுறோம் அப்படின்னா சண்டை போட்டுட்டு மிசைல்ஸை லான்ச் பண்ணிட்டு நமக்கு தேவை அப்படின்னா திருப்பி மும்பைக்கு வந்து லோட் பண்ணிட்டு போக முடியும். அவ்வளோ பெரிய டிஸ்டன்ஸ்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ இதை கான்செப்டை வந்து நம்ம மைண்டில் வச்சு தான் என்ன பண்ணுறோம், முப்பத்தி ரெண்டு போதும், பதினாறு பிரம்மோஸ் போதும் அப்படின்னு சொல்லி இந்த கான்ஃபிகரேஷனில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வார்ஷிப்ஸை கட்டுறோம். ஆனால் ஒரு டைமுக்கு மேலே நம்மளோட பாலிசி அப்படின்றது சேஞ்ச் ஆகுது. ஸோ இப்போ அப்டேட்டட் பாலிசியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த இரண்டாயிரம் நாட்டிக்கல் மேலே தாண்டியும் நம்மளோட பவர் ப்ரொஜெக்ஷன் இருக்கணும். இப்போது சவுத் சைனா சீலேருந்து எப்படி சீனர்கள் அவங்களோட வார்ஷிப்பை கொண்டுட்டு வந்து இந்தியன் ஓஷனில் வராங்களோ அதே மாதிரி இந்தியன் ஓஷனை தாண்டி சவுத் சைனா சீல போய் நம்மளோட பவரை ப்ரொஜெக்ட் பண்ணணும். இன்னொரு பக்கம் மிடில் ஈஸ்ட், அதாவது கல்ஃப் ஆஃப் ஒமான், அப்புறம் அரேபிக் பெருங்கடலில் மிடில் ஈஸ்டர்ன் பகுதியிலையும் நம்மளோட பவரை ப்ரொஜெக்ட் பண்ணணும். அப்படின்றப்ப அந்த சைடு நம்மளோட வார்ஷிப்ஸ் அனுப்புகிறோம் அப்படின்னா கண்டினியூஸாக அவங்க மூணு மாதம் ஆறு ரெண்டு மாதம் கடல்லே இருக்கிற மாதிரி இருக்கும். லாங் டியூரேஷன் காம்பேட் பெட்ரோலில் ஈடுபடுறப்ப அதற்கேற்ற மாதிரி அவங்கக்கிட்ட வெப்பன்ஸ் லோட் அவுட்டும் இருக்கணும். ஏன்னா பிரச்சனை எப்போ வரும் அப்படின்னு தெரியாது. இப்போ சமீபத்தில் அமெரிக்கன்ஸ் எத்தனை ஹவுத்தி ஏவுகணைகளை இடைமறித்து அழித்தாங்க அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும். அவ்வளோ தூரம் அவங்க இன்டர்செப்டர்ஸை செலவு பண்ணுறாங்க. காரணம் அவங்க கிட்ட அதிகமான விஎல்எஸ் இருக்குது. அவங்களோட பேட்டில் க்ரூசர்ஸ் கிட்ட நூற்றி இருபத்தி ரெண்டு விஎல்எஸ் இருக்குது. நூற்றி இருபத்தி ரெண்டு விஎல்எஸ் இருக்குது அப்படின்றதுனால தான் அவங்க சென்ட்காமின் மூலமாக அந்த இடத்துல ரொம்ப நேரம் இருக்கிறாங்க. நூற்றி இருபத்தி ரெண்டு விஎல்எஸ்ஸை செலவு பண்ணுற வரைக்கும் அங்கே இருக்கிறாங்க. அதுக்கு மேலே தான் அவங்க விஎல்எஸ்ஸை ரீஃபியூல் பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது போர்ட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த எண்ணிக்கைன்றது எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் பேட்ரோலிங்லேயோ இல்லை ஆக்டிவ் காம்பேட்லேயோ இருக்க முடியும். ஸோ அந்த கான்செப்டின் படி இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அப்டேட்டட் பாலிசியில் இங்கே இருக்கிற இந்தியன் ஓஷனை தாண்டி சவுத் சைனா சீக்கும் நம்மளோட டெஸ்ட்ராயர்ஸ் போகணும். அண்டு இந்த சவுத் சைனா சீக்கு போகிற வழியில் இருக்கிற இதர நாடுகள் கூட, பிலிப்பைன்ஸ் மாதிரியான நாடுகள் கூட India Defence டைஸை வச்சிருக்கிற காரணத்தினால் அந்த மாதிரியான போர்ட்டுக்கும் நம்மளோட வார்ஷிப்ஸ் அனுப்பணும். அப்படின்றப்ப நம்ம பெரிய விஎல்எஸை வச்சிருக்கிற வார்ஷிப்பை கட்டி ஆகணும். ஸோ கரண்ட்டாக நம்மக்கிட்ட இருக்கிற டன்னேஜ் பார்த்தோம் அப்படின்னா ஆறாயிரத்தி நானூறு டன், அதுதான் நம்மளோட டிஸ்பிளேஸ்மெண்ட், மேக்ஸிமம் டிஸ்பிளேஸ்மெண்ட். இதில் இருந்து நூற்றி நாற்பத்தி நாலு விஎல்எஸ் இருக்கிற ஒரு வார்ஷிப்பை கட்டணும் அப்படின்னா அது குறைஞ்சது பதிமூணாயிரத்தி ஐநூறு டன்னில் இருக்கும். ஸோ அப்படியே ரெண்டு மடங்கு ஆகுது வார்ஷிப்போட சைஸ். அப்புறம் விஎல்எஸ் ஸ்டோரேஜும் கிட்டத்தட்ட மூணு மடங்கு கிட்ட வந்துருச்சு. இப்போ இந்த நூற்றி நாற்பத்தி நாலு விஎல்எஸ்ஸை ஸ்டோர் பண்ணுற மாதிரி நம்ம டெஸ்ட்ராயரை டிசைன் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா. இது ஆக்சுவலாக டெஸ்ட்ராயர் கேட்டகரிக்குள்ளேயே வர, இது க்ரூசர் கேட்டகரிக்குள்ளே வரும். யூஎஸ் கிட்ட மட்டும்தான் இப்போ க்ரூசர்ஸ் இருக்குது. ஸோ அந்த கேட்டகரியில் வரக்கூடிய ஒரு டெஸ்ட்ராயரை தான் நம்ம கட்டிக்கிட்டு இருக்கோம். ஸோ நூற்றி நாற்பத்தி நாலு விஎல்எஸ்ஸை நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா நம்மளால் நம்மளோட டெஸ்ட்ராயர் போர்க்கப்பலை சவுத் சைனா சீல பட்ரோலிங்கில் ஈடுபட வைக்க முடியும். அண்ட் இந்த டெஸ்ட்ராயரில் இருக்கிற ஹெவி ஃபயர் பவரின் காரணமாக சீனர்களும் அவ்வளோ சுலபமாக நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த வார்ஷிப்பில் இருக்கிற கிட்டத்தட்ட அறுபது பிரம்மோஸ் ஏவுகணைகளை பார்த்து அவங்க பயந்து தான் போவாங்க, நம்ம கிட்டேயே வரமாட்டாங்க சீனர்கள். ஸோ இதுபடி நாலு வார்ஷிப்பை வந்து இந்தியாவில் நம்ம ஃபஸ்ட்டு ஃபேஸில் கட்டப்போகிறோம். எனக்கு தெரிஞ்சு இதுவும் நம்மளோட ப்ராஜெக்ட் ஃபிஃப்டீன் ஏபி மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏபி அப்படின்னு சொல்லி நாலு நாலு அப்படின்னு எட்டு வார்ஷிப்பை கட்ட போகிறாங்க. ஃபஸ்ட்டு நாலு வார்ஷிப்புக்கான அந்த டிசைனை தான் இப்போது வார்ஷிப் டிசைன் பியூரோ இந்திய கடற்படைக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நூற்றி நாற்பத்தி நாலு விஎல்எஸ்ஸை தாண்டி இதில் இருக்கிற ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் வெர்டிக்கல் லான்ச் சிஸ்டம். கரண்ட்டாக இந்திய கடற்படையில் இருக்கிற விஎல்எஸ் சிஸ்டம்ஸில் ஒரு டைப் ஆஃப் ஏவுகணையை மட்டும்தான் நீங்கள் பொருத்த முடியும். பிரம்மோஸோட பதினாறு விஎல்எஸ்ல நீங்கள் பிரம்மோஸை மட்டும்தான் போட முடியும். நம்ம அதை விட சீப்பான க்ரூஸ் ஏவுகணையை கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அந்த க்ரூஸ் ஏவுகணையோட டைமென்ஷன் சப்போஸ் வேறையாக இருந்துச்சுன்னா அந்த பிரம்மோஸ் ஏவுகணையோட விஎல்எஸ்ல அதை நம்ம போட முடியாது. ஆக்சுவலாக டைமென்ஷன் வேறு தான் இருக்கும். ஏன்னா சூப்பர்சானிக் க்ரூஸ் மிசைலோட சைஸ் வேறு, சப்சானிக் க்ரூஸ் மிசைலோட சைஸோ ரேஞ்சும் வேறு. ஏன்னா நம்ம நிர்பய் க்ரூஸ் மிசைலோட மினிமம் ரேஞ்சு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்னு வச்சிருக்கிறப்ப அதோட சைஸ் ஆப்வியஸாக பிரம்மோஸோட மேட்ச் ஆகாது. அப்போ பிரம்மோஸுக்குன்னு கட்டின விஎல்எஸ்ல இந்த க்ரூஸ் மிசைலை கொண்டு வந்து பொருத்த முடியாது. இப்போ இந்த இடத்துல சில பிரச்சனைகள் வருது பார்த்தீங்கன்னா, இதை சால்வ் பண்ணுற மாதிரி தான் யூனிவர்சல் விஎல்எஸ் கான்செப்ட் வருது. அப்போ யூனிவர்சல் விஎல்எஸோட எண்ணிக்கை மட்டுமே சுமாராக அறுபத்தி நாலு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த அறுபத்தி நாலு விஎல்எஸ்ல வந்து நம்மளால பிரம்மோஸை போட முடியும், நிர்பய் க்ரூஸ் மிசைல்ஸை போட முடியும். இதுக்கடுத்து நம்ம பிரம்மோஸ் டூ கே, அதாவது ஹைப்பர்சானிக் க்ரூஸ் மிசைலை உருவாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அதையுமே போட முடியும். ஆர் இண்டிஜினியஸாக நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கிற ஸ்கிராஞ்செட் ஹைப்பர்சானிக் மிசைலையும் இதில் பொருத்த முடியும்.
யூனிவர்சலாக இருக்கும். ஒரு மிஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம லோட் அவுட்டையும் மாற்ற முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்மளோட எதிரி ரொம்ப வீக்கான ஆள் அப்படின்றப்ப அந்த எதிரிக்கு வந்து நம்ம பிரம்மோஸையோ இல்லை பிரம்மோஸ் ஹைப்பர்சானிக்கோ பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை. நிர்பய் க்ரூஸ் மிசைலை பயன்படுத்தினா போதும். அப்போ லோட் அவுட்லாம் அதிகப்படியாக நிர்பய் க்ரூஸ் மிசைல்ஸ் இருக்கிற மாதிரி நம்மளால் எடுத்துகிட்டு போக முடியும். அண்ட் நம்மளோட எதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கான் அப்படின்றப்ப அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நிர்பயை தவிர்த்துட்டு ஹைப்பர்சானிக்ஸ்லையும் பிரம்மோஸ் டூ கேஸ்லையும் அதிகமான லோட் அவுட் எடுத்துகிட்டு போக முடியும். மிஷனுக்கு ஏற்ற மாதிரி லோட் அவுட்டை மாற்றக்கூடிய கெப்பாசிட்டியை நமக்கு இந்த யூனிவர்சல் வெர்டி வெர்டிக்கல் லான்ச்சர் கொடுக்கும். இப்போது இந்த வார்ஷிப்போட டிசைன் அண்ட் இந்த வார்ஷிப்பு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி இந்தியா எங்களோட வாட்டர்ஸ், எங்களோட எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோன் அண்ட் எங்களோட ஸ்பியர் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸுக்குள்ளே நாங்கள் எங்களோட ஆளுமையை நிரூபிப்போம் அப்படின்ற மாதிரி தான் வார்ஷிப்ஸை டிசைன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ நாங்கள் டிசைன் பண்ணுற வார்ஷிப் அப்படின்றது நீங்கள் யாராக வேணால் இருந்துக்கங்க, உங்களோட இடத்துக்குள்ளேயும் வந்து எங்களோட பவரை ப்ரொஜெக்ட் பண்ண முடியும் அப்படின்றத காட்டுற மாதிரி டிசைனிங்கில் இறங்கியிருக்கும். இன்னும் நான் சிம்பிளிஃபை இன்னும் நான் சிம்பிளிஃபைடாக சொல்லணும் அப்படின்னா, ராஜராஜ சோழன் இருந்த டைமில் எப்படி சவுத் ஏசியாலே பவர்ஃபுல்லான நேவி இந்தியா கிட்ட இருந்துச்சோ அதே மாதிரி இப்போது மீண்டும் அந்த கிளைமை வந்து இந்தியா எடுத்துக்க போகுது. வேர்ல்ட்லேயே பெஸ்ட் வார்ஷிப்ஸ் எங்ககிட்ட தான் இருக்க போகுது அப்படின்ற கிளைம் தான் அது. அண்டு இந்த வார்ஷிப்போட மேசிவ் சைஸின் காரணமாக, அதாவது பதிமூணாயிரத்தி ஐநூறு டன்னின் காரணமாக இதில் இருக்கிற வெப்பன்ஸ் அண்ட் இது கூடவே வரக்கூடிய ரெடார் சர்வேலன்ஸ் எக்யூப்மெண்ட் இதுவும் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்றத தான் எதிர்பார்க்குறாங்க. இன்னைக்கு கரண்ட்டாக நம்ம கிட்ட இருக்கிற வார்ஷிப்ஸே நம்ம சீனர்களோட வார்ஷிப்போட கம்பேர் பண்ண முடியாது. அதை விட அட்வான்ஸ்டாக இருக்குது நம்ம கிட்ட, நேட்டோ ஸ்டாண்டர்ட்ஸில் இருக்குது இந்தியாவோட கடற்படை. ஸோ இதற்கப்புறம் ஃப்யூச்சரில் சீனர்கள் அளவுக்கு குவான்டிட்டியையும் மீட் பண்ணிட்டோம் அப்படின்னா, ஏற்கனவே குவாலிட்டியில் அவங்க ஓவர்டேக் பண்ணுறோம் கடற்படை டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும், குவான்டிட்டியிலேயே நம்ம சீனர்களை ஓவர்டேக் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து சவுத் சைனா சீயை தாண்டி இங்கே வரப்போகிறது இல்லை. இந்தியன் ஓஷனில் வந்து அவங்க டாமினன்ஸை காட்டணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த கனவுல மண்ணை போட்டு நம்ம புதைச்சாச்சு. ஸோ இந்த காணொலியில் நான் சொன்ன செய்திகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.